அல்லேலூயா! வானங்களில் உள்ளவைகளே, கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இங்கே இந்நாளில் நாம் அவனவன் தன் தன் பார்வைக்கு சரியானதையெல்லாம் செய்கிறது போல நீங்கள் செய்யாதிருப்பீர்களாக. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு அவரவர் சுயத்தின்படியே நடக்கக்கூடாது என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு வழிநடத்தும் போது அவர்கள் கானான் தேசத்தை போய் சேர்ந்ததும் செய்ய வேண்டியவைகளை கடைபிடிக்க வேண்டியவைகளை குறித்து இங்கே சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயின் மூலமாக ஜனங்களிடத்தில் தன்னை எப்படியாக ஆராதிக்க வேண்டும், பண்டிகை பலி நியமங்களை எப்படியெல்லாம் ஆசரிக்க வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டு சொல்லுகிறார். அதனால்தான் மோசே இன்றைய தியான வசனத்திலும் இங்கே இந்நாளில் நாம் அவனவன் தன் தன் பார்வைக்கு சரியானதையெல்லாம் செய்கிறது போல நீங்கள் கானான் தேசத்தில் போய் சேர்ந்ததும் செய்யாதிருப்பீர்களாக என்கிற எச்சரிக்கையின் வார்த்தைகளை கொடுக்கிறார். கர்த்தர் கற்பித்திருக்கிறபடி கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவருடைய சித்தத்தின்படியே நடக்க வேண்டும் என்கிற எச்சரிப்பின் வார்த்தைகளை இங்கே குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய மனதின்படியே நாம் செய்கிறதெல்லாம் சரியானதே என்ற மனோபாவத்தின்படி கர்த்தரை ஆராதிப்பதோ நம்முடைய குடும்பத்தை நடத்துகிறதோ இருக்கக்கூடாது. இப்படி இல்லாமல் கர்த்தர் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார் என்கிற உணர்வுள்ளவர்களாக, புரிந்தவர்களாக நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து செயல்களையும் தேவனுடைய சித்தத்தின்படியே செய்யும்படிக்கு தேவனுடைய ஆலோசனைகளை கேட்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, உமக்கு பிரியமானதை உமக்கு மகிமை தரக்கூடியவைகளை நாங்கள் செய்யும்படிக்கு கிருபையும் பெலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.